ஹமாஸ் மேலே தாக்கும் பொழுதெல்லாம் ஒரு அமைதியாக இருந்துவிட்டு இன்றைக்கு திடீர்னு ஈரான் நேரடியாக இஸ்ரேலை தாக்கியிருக்கு அப்படின்னா என்ன காரணம் சார்? இதெல்லாம் தாண்டி இஸ்ரேல் எப்போ பதிலடி கொடுக்க போகுது, அது என்ன மாதிரியான பதிலடியாக இருக்கும்?
முதல்ல ஈரான் வந்து திடீர்னுலாம் ஒன்றும் தாக்கலை. அவங்க வந்து ஈரான் நாட்டுக்குள்ளேயே புகுந்து ஹமாஸினுடைய தலைவர் ஹனியை இஸ்ரேல் படுகொலை செய்தது.
கொண்டா ஆமாம்,
அப்போவே ஈரான் சொன்னது, இதற்கு நாங்கள் திட்டவட்டமாக பதிலடி கொடுப்போம், நாங்கள் பழி தீர்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்புல்லாவுடைய மிக முக்கியமான ஸ்பிரிச்சுவல் லீடர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். நஸ்ரல்லா வந்து இங்கே எப்படி ஈரானில் அலி கமேனியோ அதே போல் நஸ்ரல்லா ஒரு பெரிய கல்ட் ஃபிகர். அப்படிங்கிறப்போ அவர் கொல்லப்பட்டதுங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி. இப்போ ஈரானுக்கு வந்து ஒரு நிர்பந்தம் இருக்குது. இவ்வளவு பேரையும் இவங்க களை எடுத்ததுக்கப்புறம் ஈரான் வந்து கையை கட்டி கொண்டு சும்மா இருப்பது அப்படிங்கிறது முதல்ல அதனுடைய இமேஜுக்கு மிகப்பெரிய பாதிப்பு உருவாகும். ஏன்னா ஷியா நாடுகளுடைய தலைமை பீடத்தில் இருப்பதாக ஈரான் உணரப்படுகிறது. ஷியா நாடுகளுக்குள்ள அது ஒரு மிகப்பெரிய நாடு. அந்த நாடு தன்னுடைய நிழற்படைகளை ஒவ்வொரு இடத்திலும் நிறுவி இருக்கிறது. இப்போ லெபனானில் ஹமாஸ் இருப்பாங்க, ஏமனில் வந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இருப்பாங்க, சிரியாவில் பல குழுக்கள், ஈராக்கு பல குழுக்கள் எல்லாம் இருக்கு. அப்படிங்கிறப்போ அதனுடைய இமேஜை அவங்க மெயின்டைன் பண்ணி ஆகணும். அதனால தான் இந்த அட்டாக் நடந்தது. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த அட்டாக் முடிச்சுட்டு ஈராக் சொன்ன வார்த்தையை நம்ம கவனிக்கணும். திரும்ப எங்களுக்கு இந்த அட்டாக்கு பதிலடியாக ஏதாவது இஸ்ரேல் பண்ணினால் நாங்கள் திரும்ப தாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்ரேல் வந்து பதிலடி தலைனா இனிமேல் தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்னு அர்த்தம்.
அர்த்தம்
ஸோ அந்த தாக்குதலே ஒரு டோக்கன் அட்டாக்காக, ஒரு அடையாள தாக்குதலாக நடத்தப்பட்டது.
அவ்வளோதான்.
என்ன காரணம் அப்படின்னா, ஈராக்குக்கு பல பலவீனங்கள் உண்டு. முதல்ல இஸ்ரேலுக்கு எதிராக தரைவழி தாக்குதலை ஒரு நாளும் அதனால் மேற்கொள்ள முடியாது. ஏன்னா ஈரான்லேருந்து இஸ்ரேலுக்கு இடையில பல நாடுகள் இருக்குது. ஒரு ஆயிரத்தி எண்ணூறுல ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அவ்வளோ நீளத்துக்குலாம் நீங்கள் ஒரு தரைவழி தன்னுடைய ஆர்மியெல்லாம் நடத்தி கொண்டு போகவே முடியாது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு ஈரான்கிட்ட ஒரு ஏர்ஃபோர்ஸ் கிடையாது. அப்படின்னா தாக்குதல் நடந்துன்னா ஏவுகணைகளை மட்டும்தான் வச்சு செய்ய முடியும்.
இல்லை, இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ ஈரானுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்கலன்னா இந்த வார் இதோட முடிஞ்சிரும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை அதெல்லாம் முடியவே முடியாது. வார் எப்போ முடியும் அப்படின்னா, இஸ்ரேலுடைய பிணை கைதிகள் அத்தனை பேர் எப்போ விடுறாங்களோ அப்போ தான் முடியும். அது வரைக்கும் இந்த வார் தொடரும். இதை வந்து நெத்தன்யாகு எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கிறார். எங்கள் பிணை கைதிகளை நாங்கள் முழுமையாக விடுவிச்சாகணும். இப்போ ஏற்கனவே அவங்க கூட்டு போன அந்த பிணை கைதிகள், தூக்கிட்டு போன பிணை கைதிகளில் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேற்பட்டவங்க கொண்டு வந்துட்டாங்க. மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் அங்கே இருக்காங்க. ஒரு நூற்று சொச்சம் இருக்காங்க. அதில் பல பேர் இறந்துருப்பாங்க. ஸோ தொண்ணூறுக்கும் அதிகமான பிணை கைதிகள் ஹமாஸ் வசம் இருக்காங்க அப்படின்னு. இந்த பிணை கைதிகளை எப்போ கொண்டு வராங்களோ அதோட இந்த போர் முடியும்.
இல்ல முடியும்.
ஆனால் ஆனால் அதே
ஆனா இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, அது நீங்க சொல்ற மாதிரி அந்த பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டால் அதோட இஸ்ரேல் திருப்தி ஆயிடுமா? ஏன்னா நீண்ட காலமா இந்த ஹிஸ்புல்லா, ஹமாஸ் இவங்களுக்கு தலைவலியா இருந்துகிட்டே இருக்காங்க.
அதாவது
இதை பயன்படுத்தி அவங்கள ஒழிக்கிறதுக்கான ஒரு முயற்சியா கூட இதை இஸ்ரேல் கையெடுத்திருக்கலாம்.
இல்லை, அதாவது இதை நல்லா பயன்படுத்திப்பாங்க. ஆனால் இது திருப்தி அடையுமாங்கிறது விஷயமே இல்லை. ஒரு நாடு திருப்தி அடையணும் அடையக்கூடாதுங்கிறதுலாம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஹமாஸ்டேருந்து பிணை கைதிகள் நீங்கள் ஃபுல்லாக மீட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் போரை நீடிப்பதற்கு உங்களுக்கு என்ன காரணம் இருக்குது? அப்போ உலக நாடுகளுடைய கண்டனத்துக்கு நீங்கள் ஆளாவீங்கள. இது வரைக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு பர்பஸ் இருந்துக்கிட்டே இருந்தது, ஒரு காரணம் இருந்தது. அந்த பிணை கைதிகள் முழுக்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த காரணம் பூர்த்தி ஆயிடுது. அதுக்கப்புறம் சொல்றதுக்கு என்ன காரணம் இருக்கு?
நிச்சயமா.
அதனால இல்லை. இன்னொரு கேள்வி நீங்க கேட்டதுக்கு சொல்லிடுறேன். இப்போ அப்படின்னா அதுக்காக இஸ்ரேல் பதிலடி கொடுக்காமலே இருக்குமா? அதாவது ஈரானுடைய ஏவுகணை தாக்குதல் நடந்ததற்கு பிறகு அவங்களுடைய வார் கேபினெட் கூடியது. அதில் நெத்தன்யாகு சொன்ன வார்த்தைகள், ஈரான் மிகப்பெரிய தவறை செய்து விட்டது, நாங்கள் பதிலடி கொடுப்போம். ஐநாவிலேயே சொல்லியிருக்கார், நீங்கள் எங்களை தாக்கினால் நாங்கள் உங்களை தாக்குவோம்.
சரி, நிச்சயமா பதிலடி இருக்குன்றத பதிவு பண்ணியிருக்கீங்க.
அதுதான். அப்படிங்கிறப்போ நிச்சயமா இஸ்ரேலுடைய பதிலடி இருக்கும். அது எப்போன்னு தெரியாது.
சரி
ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத தயாரிப்பு மையத்தை குறி வச்சு ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படலாங்கிற யூகம் எல்லோருக்கும் இருக்கு.
சரி, ஓகே. ஒருவேளை இஸ்ரேல் அட்டாக் பண்ணா அது நிச்சயமா குறிவைக்க போறது ஈரானுடைய எண்ணெய் கிணறுகளை தான் அப்படிங்கிறது. அப்படி ஒருவேளை எண்ணெய் கிணறுகளை தாக்குறதுக்கான முயற்சியில இஸ்ரேல் இறங்குனா அதுக்குள்ள நடுவுல பூந்து அமெரிக்கா தடுக்கிறதுக்கான ஏதாவது சாத்தியக்கூறுகள் இருக்கா? இல்ல அமெரிக்கா அங்க ஒரு லாபத்தை பார்த்து ஈரானுடைய எண்ணெய் கிணறுகள் தாக்கப்பட்டா உலக நாடுகள் தாங்கிட்டேந்து பெட்ரோலை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அமைதியா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
முதல்ல வந்து தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா ஈரான் மேலே ஒரு தாக்குதல் நடத்தப்படணும் தான் அமெரிக்கா எதிர்பார்க்கும். ஏன்னா அமெரிக்கா தான் நிறைய சாங்ஷன்ஸ் ஈரான் மேலே விதிச்சிருக்கு. இன்னொன்று, அந்த நியூக்ளியர் டிவைஸ் அவங்க டெவலப் பண்ணுறதை தொடர்ந்து அது எதிர்த்து கொண்டே தான் இருக்கிறது.
கொண்டே இருக்கு.
அப்படிங்கிறப்போ அதை வந்து நிர்மூலமாக்குவதற்கான ஒரு காரணம் தேவைப்படுகிறது. இப்போது ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கியிருக்கு. அப்படி தாக்கின காரணத்தினால இப்போ ஈரானை திருப்பி தாக்குவதற்கான உரிமையை இஸ்ரேல் பெற்றிருக்கிறது. ரைட். அதனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரானை நேரடியாக தாக்கலை. ஈரானுக்குள்ளே இருந்த ஹனியை அவங்க போட்டு தள்ளினாங்களே ஒழிய அந்த ஈரான்கிற அந்த நாட்டின் மேலே அவங்க வந்து அட்டாக்கே பண்ணலை இப்போ வரைக்கும்.
நேரடியா தாக்கு
ஆனால் நேரடியாக இஸ்ரேலுங்கிற தேசத்தின் மேலே ஈரான் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. அப்படிங்கிறப்போ திரும்ப தாக்குறதுக்கான ஒவ்வொரு right, every right Israel has, அதனால அவங்க பயன்படுத்துவாங்க. அப்படிங்கிறப்போ இதை ஒரு காரணமாக பயன்படுத்தி கொண்டு அந்த அணுக்கரு உலையை, அந்த அட்டாமிக் வெப்பனை டெவலப் பண்ணக்கூடிய அந்த ஃபெசிலிட்டியை அழிக்கணும் அப்படிங்கிறதுல அமெரிக்கா ஆர்வமாக இருக்கும். ஏன்னா இதை இந்த டயத்தில் செஞ்சால் தான் உண்டு. அதோட ரிசர்வ்ல கை வைப்பாங்களா என்ன, ரிசர்வ்ல தாக்குதல் நடத்துவாங்களா அப்படிங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த ரிசர்வை கைப்பற்றணுங்கிறதுல அமெரிக்காவுக்கு ஆர்வம் இருக்கும். ஆனால் அதை தாக்கி அழிக்கிறது மூலமாக அமெரிக்கா மட்டும் என்ன லாபத்தை அடைஞ்சிட முடியும்? அதனால அந்த ரிசர்வை கைப்பற்றுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கலாம்.
இல்ல அப்படின்னா எண்ணெய் கிணறுகளை தவிர்த்து வேற பகுதியில தாக்குதல் நடக்க நடத்தப்படும்
அந்த வேற பகுதிங்கிறது அந்த நியூக்ளியர் அவங்க டெவலப் பண்ணக்கூடிய அந்த ஃபெசிலிட்டி, அதன் மேலே தாக்குதல் நடத்தலாம், அது இருக்கலாம்.
அல்ல, அங்க தாக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்றீங்களா? அது அது ஒரு
ஏன்னா அதுதான் நெத்தன்யாகு சொல்லியிருக்காருல தெளிவாக. அந்த ஏவுகணைகள் நூற்றி எண்பத்தோரு ஏவுகணைகள் விழுந்ததுக்கு பிறகு கேபினெட்டை, இந்த வார் கேபினெட்டில் பேசுகிறப்போ இது மிகப்பெரிய தவறு செய்து விட்டது, நாங்கள் திருப்பி தாக்குவோம் சொல்ல என்னைக்குன்னு சொல்லலை. அதுக்கு அவங்க ஒரு தேதி குறிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு நாள் அதை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஈரானுக்கு ஒரு பயம் உண்டு, இஸ்ரேல் எங்கேயாவது தாக்கிடுமோ அப்படின்னு. அதனால தான் இந்த மாதிரி நாங்கள் தாக்குதல் நடத்திருக்கோம், நீங்கள் இஸ்ரேல் வந்து திரும்ப தாக்கிச்சுன்னா நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப தாக்கிச்சுன்னா அப்படின்னா என்ன, நீ தாக்கலைன்னா நான் திரும்ப தாக்க மாட்டேன்னு அர்த்தம். இது ஒன் டைம் அட்டாக்கு, இது வந்து ஒரு டோக்கன் அட்டாக் அப்படிங்கிறதா.
டோக்கன் அட்டாக்
இன்னொரு விஷயம், இதை நம்ம போருங்கிற மாதிரியே புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக வாருங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல. இப்போ ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு இடையில் நடந்து கொண்டிருப்பது போர், இங்கே நடந்து கொண்டிருப்பது கான்ஃப்ளிக்ட், மோதல் தான். இன்னொன்று, இந்த கல்ஃப் கண்ட்ரீஸுக்குள்ளேயே இது வந்து ஒரு இந்த ஏரியாஸ் தாண்டி எங்கேயுமே எஸ்கலேட் ஆகலை, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இஸ்ரேல்ங்கிற ஒரு நாட்டுக்கும் சில குழுக்களுக்கும் இடையிலான மோதலாக இது போய் கொண்டிருக்கிறது. இது வேற எந்த தேசத்துக்கும் எஸ்கலேட் ஆகாம இருந்தது. குழுக்கள், அந்த குழுக்களை வந்து இவங்க இப்போ எப்படின்னாக்கா ஹமாஸுக்கு சப்போர்ட்டா ஹிஸ்புல்லா பண்றாங்க. அவன் லெபனான்ல, சவுத் லெபனான்ல உட்காந்துட்டு தாக்குதல் நடத்துறான் வட இஸ்ரேலை நோக்கி. அவங்க என்னைக்கு போன வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் இது பண்ணாங்க இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் எட்டாம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் ஹிஸ்புல்லாக்கள் ஒரு ஒன்பதாயிரம் ஏவுகணைகளை ஈராண்டிய வடபகுதியில் தாக்கியிருக்காங்க. அதனால அறுபத்தி ஏழாயிரம் இஸ்ரேலியர்கள் அந்த பகுதியிலிருந்து புலம்பெயர்ந்து இஸ்ரேலுடைய பல பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ தன்னுடைய மக்களை திரும்ப அவர்களுடைய வாழிடத்துக்கே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தார்மீக கடமை இஸ்ரேல் அரசுக்கு இருக்கு.
இல்ல, இதை அப்படிதான் புரிஞ்சுக்கிறதா? ஏன்னா நீண்ட கால இல்ல, நான் ஏன் கேட்கிறேன்னா, இப்போ இதுல அதிக லாபம் பார்த்த ஒரு நபர் அப்படின்னு சொன்னா நம்ம நெத்தன்யாகுவையும் சொல்லலாம்.
இல்லை அப்படித்தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா
அங்க ஒரு கொயலேஷன் கவர்மெண்ட் இருக்கு, அவருக்கான ஆதரவு குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்கும் போது இந்த வார பயன்படுத்தி அவர் ஒரு ரீகெயின் எடுக்கலாம் இல்லையா?
இல்லைங்க, அதாவது நெத்தன்யாகு அடிக்க எல்லாத்தையுமே நீங்கள் அரசியலாகவே புரிஞ்சுக்கணும். நம்ம இந்திய கோணத்திலே ஒன்றையும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த போரை ஆரம்பிச்சு வச்சது யார்?
அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தானே ஹமாஸ் தானே சரமாரியாக ஏவுகணைகளை பொழிஞ்சாங்க.
ஹமாஸ்
அதுக்கப்புறம் பேராசூட்டில் வந்து இறங்கி, இல்லை அவங்க பேராசூட்டில் வந்து இறங்கி எவ்வளோ தாக்குதல், அந்த ஒரு நாளே ஆயிரத்தி சொச்சம் இஸ்ரேலியஸ் மரணமுற்றார்கள், நூற்றுக்கணக்கான பிணைக்கைதிகளை கொண்டு போனாங்க.
இல்ல, அவங்க ஆரம்பிச்சு அவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க, நெத்தன்யாகு பயன்படுத்திக்கிட்டார்.
அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கு முன்பு வரை, இந்த அக்டோபர் ஆறாம் தேதி வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்ததா? ஏதாவது கான்ஃப்ளிக்ட் இருந்ததா? ஏதாவது ஹிஸ்புல்லாவை போய் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு இருந்ததா? சிரியாவில் இருக்க டமாஸ்கஸ் மேலே அவங்க தாக்குதல் நடத்திட்டு இருந்தா? எல்லாமே அமைதியாக தானே இருந்தது. அப்புறம் நெத்தன்யாகு தன்னுடைய லாபத்துக்காகனா, அதாவது இப்படி ஒரு வாய்ப்பை நெத்தன்யாவுக்கு தந்திருக்காங்க, தங்கத்தட்டில் வச்சு தந்திருக்காங்க.
இல்ல இல்ல ஏன் அந்த கேள்வி நம்ம
ஒரு அரசியல்வாதியாக அவர் அதை பயன்படுத்திக் கொள்வார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அதை பயன்படுத்தி கொள்ளாமல் இருக்க முடியாது. நெத்தன்யாகு இடத்துல யார் இருந்தாலும் பதிலடி கொடுப்பாங்க. என்னைக்குமே இஸ்ரேலு குறிப்பாக அந்த பிணைக்கைதி விஷயத்துல பொறுத்துக்கவே மாட்டாங்க. ஒரு தாக்குதல் நடந்தாச்சு அப்படின்னா அதுக்கு திரும்ப ரிட்டாலியேஷன் உண்டு.
ஏற்கனவே உள்ள வந்து ரஷ்யா எச்சரிச்சுக்கிட்டு இருக்கு, அமெரிக்கா ஒரு சைடு அவங்க ஒரு எச்சரிக்கையை விட்டுட்டு இருக்காங்க, நாங்கள் இஸ்ரேல் மீது எந்த தாக்குதலும் நடத்த விடாமல் எல்லா நடவடிக்கையும் எடுப்போம் அப்படின்னு. இது எந்த அளவுக்கு ஒரு ரீஜனல் வாரை தாண்டி பெரிய அளவில் உலக நாடுகள் இன்வால்வ் ஆகி போரா வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
நான் ஆல்ரெடி சொன்னேன், முதல்ல இதுவே வார் கிடையாது. முதல்ல நீங்கள் ரீஜனல் வார்னு சொன்னதே தப்பு, டெக்னிக்கலாகவே தப்பு. முதல்ல இப்போ நடந்துட்டு இருக்க கான்ஃப்ளிக்ட், அதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு. முதல்ல இது வாரே கிடையாது. ரெண்டாவது, உலகப்போர் வரவே வராது. ஏன் அப்படின்னா உலகப்போருங்கிறது நேரடியாக ரெண்டு சூப்பர் பவர்ஸுக்கு இடையில நடந்ததுன்னா, இப்போ வந்து சீனாவுக்கு குளோபலாக எல்லா நாடுகளோடையும் பிரச்சனை இருக்குது, அமெரிக்காவோட பிரச்சனை இருக்குது, இந்தியாவோட பிரச்சனை இருக்குது, தென்கிழக்காசிய நாடுகளோட பிரச்சனை இருக்குது, இப்படி ஏகப்பட்ட நாடுகளோட பிரச்சனை இருக்குது. இப்போ சீனாவோட அமெரிக்கா மோதுது அப்படின்னா சீனாவுக்கு ஆதரவாக ரஷ்யா வரலாம், அப்போ இந்த பக்கம் வரலாம், அது வந்து ஒரு வேர்ல்டு வாராக மாறலாம். இது வந்து ஒரு ரீஜனல் கான்ஃப்ளிக்ட். இது முதல்ல வாரே கிடையாது, திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது ஒரு வாரே கிடையாது, வாருங்கிற ஸ்டேட்டஸையே அடையலை.
இது கூட உங்களுடைய நிறைவு கருத்தையும் பதிவு பண்ணிக்கோங்க.
அதனால இதில் வந்து இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்னா, ரொம்ப ரீசெண்டாக சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு டிப்ளமேட் கிஷோர் மெஹபூபானின்னு பேர், அவர் சொல்லியிருந்தார், எங்கேயாவது ஒரு தலைவர் ரஷ்யாவுக்கு போகிற தலைவர் ஒருத்தர் உக்ரைனுக்கும் போக முடியுமா?
முடியுமா?
அது சாத்தியம் நினச்சிருக்கீங்களா? ஆனால் மோடியால் முடிஞ்சது. புட்டினையும் மீட் பண்ணுகிற அடுத்த மாதம் அவரால் ஜெலன்ஸ்கி மீட் பண்ண முடிகிறது அப்படின்னு. நமக்கு ரெண்டு பேருக்கும் நடுவாக இருக்கும், ரெண்டு நாடுமே தேவை, ரெண்டு பேர்ட்டுமே நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஈரான்ட்டேருந்து ஆயில கொள்முதல் செய்கிறோம், அதே போல் அங்கே இருக்க சபகர் துறைமுகம் அதில் நம்ம இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நம்ம அதை டெவலப் பண்ணக்கூடிய பணிகளை பண்ணுறோம். அதே போல் இஸ்ரேல், இஸ்ரேலில் இந்தியாவுடைய பதினாலு லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. டிசிஎஸ், இதே போல் விப்ரோ, இன்ஃபோசிஸ், கல்யாண் ஜுவல்லர்ஸு, அதானி போர்ட்ஸு, இந்த மாதிரி பதினாலு லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்குது. ஸோ ரெண்டு சைட்லையும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால நம்முடைய இலக்கு, நம்முடைய நோக்கம் என்பது அமைதி ஏற்பட வேண்டும், பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா இருக்கும்.